Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆராதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்கள் அப்படியே விசுவாசிங்க, அது உங்களுக்கு பலனாக இருக்கும். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை கொண்டு நம்மோடு பேச போகிறார். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இப்பொழுது நீ தாமதிக்கிற தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக்க கழுவி கழுவப்படு. இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன என்றால் தாமதம். ஜெபிக்கிறதுக்கு தாமதம், ஒப்பு கொடுப்பதற்கு தாமதம், அறிக்கையிடுவதற்கு தாமதம், ஆலயத்துக்கு செல்வது தாமதம், ஊழியங்களை கலந்து கொள்வதற்கு தாமதம். இப்படி வாழ்க்கையில் அநேக தாமதங்களை நாம் அனுமதிக்கிறதுனாலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற அநேக நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் தாமதமாய் பெற்றுக்கொள்கிறோம் அல்லது பெற்றுக்கொள்ளாமல் போகிறோம். அன்பு தேவ பிள்ளையே, இப்போது நீ தாமதிக்கிறது என்ன? நீ உடனடியாக ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஞானஸ்நானம் எடுத்து உன் பாவங்களை அறிக்கையிட்டு அவருடைய பிள்ளையாய் மாறிவிடு. இந்த வசனத்துடைய அர்த்தம் அதுதான். ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு காலத்தையும் ஒரு நேரத்தையும் குறித்து வைத்திருக்கிறார். கிருபையின் நாட்களை நீடித்து வைத்திருக்கிறார். இன்னும் கொஞ்ச நாட்களிலே அவர் வரப்போகிறார். யார் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அதுதான் உண்மை. தேவ பிள்ளைகளே, அவர் வரப்போகிறார். முன்பு இரட்சகராய் வந்தவர் இப்போது நியாயாதிபதியாய் வரப்போகிறார். வருவதற்குள்ளாய் கிருபையின் வாசல்கள் அடைக்கப்படும். ஒருவேளை கர்த்தர் உங்ககிட்ட ஏதோ ஒரு காரியத்தை பேசியிருக்கலாம். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த மாசம் பார்த்துக்கலாம், தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பீர்களானால் கர்த்தர் வரும்பொழுது வெட்கப்பட்டவர்களாய் கைவிடப்பட்டவர்களாய் நிற்பீர்கள். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை விட்டுவிட வேண்டும் நினைக்கிறீங்களா? இன்றைக்கு அறிக்கையிட்டு விட்டு விடுங்க. இன்றைக்கு இந்த பொருத்தனையை நிறைவேற்றும் என்று விரும்புறீங்களா? தாமதமே பண்ணாதீங்க, அதை உடனே செஞ்சிருங்க. இன்னைக்கு இந்த காரியத்துக்காக ஜெபிக்கணும்னு நினைக்கிறீங்களா? தாமதமே பண்ணாதீங்க, இன்னைக்கு செஞ்சிருங்க. இன்னைக்கு இந்த மனிதனிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாக வேண்டும், சமாதானமான இருக்க வேண்டும் என்று விரும்புறீங்களா? நாளைக்கு என்று யோசிக்காதீங்க. நாளைக்கு உங்க கையில கிடையாது. இன்றைக்கே தாமதம் இல்லாமல் போய் ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்டு சமாதானத்தோடு வீட்டுக்கு வந்துருங்க.
நீங்கள் எதை செய்தாலும் தாமதமின்றி செய்யுங்க. உங்கள் தாமதம் உங்கள் வாழ்க்கையிலே இனி ஒரு வாய்ப்பை கொடுக்காமல் கதவை அடைத்துவிடும். இந்த வசனம் உங்களுக்கு புரியுதா? தாமதமே வேண்டாம். இப்பொழுதே இப்போதே இந்த நிமிஷமே உங்கள் இருதயத்தில் கர்த்தர் என்ன காரியத்தை சொல்லுகிறாரோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து செய்யுங்கள். பிறகு பாருங்க, உங்க வாழ்க்கை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கப்படும். அநேகர் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில அதை சொல்ல முடியாத போயிடுறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு அன்பு சகோதரன், அவர்கள் இன்னொரு சகோதரன் அவர்களும் மிகவும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். திடீரென்று ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பிலே ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை இல்லை. அதுல ஒரு சகோதரன் இயேசு அறிந்து கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது ஆவியானவனோடு பேசுகிறார். நீ உன் நண்பனோடு போய் ஒப்புரவாகி மன்னிப்பு கேட்டு அவனோடு சமாதானமாயிரு என்று சொல்லி, அவன் நாளைக்கு பார்த்துக்கொள்ளலாம், நாளைக்கு பார்த்துக்கொள்ளலாம் என்று சொல்லி ஒரு நான்கு நாட்களை கடத்தி விட்டான். நான்காவது நாள் இன்றைக்கு எப்படியாலும் என் நண்பனை சந்தித்து நான் பேசிவிட என்று முடிவு செய்து அவன் கிளம்பும் போது அவனுக்கு ஒரு செய்தி வருகிறது, உன் நண்பன் விபத்திலே மரித்து போய்விட்டான். என் அன்பு தெய்வ பிள்ளை, அவர் கதறி கதறி அழுதார். கடைசி வரைக்கும் கர்த்தர் கொடுத்த அந்த சத்தத்தை நான் அசட்டை பண்ணினேன், தாமதித்தேன். விளைவு, என் வாழ்க்கையில இனி திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயரத்தில் ஆழ்ந்து விட்டேன். என் அன்பு தேவ பிள்ளையே, இனியும் தாமதிக்காதீங்க. ஆவியானவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதை இம்மிடியட்டா செய்யுங்க, இப்பவே செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தாமதம் உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றையும் தாமதமாக்கிவிடும். தேவ சமூகத்தில் இன்றைக்கு ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இனியும் நீ தாமதிக்கிறது என்ன என்று சொல்லி ஆண்டவரே நீர் பேசினீரே. இந்த வார்த்தையின்படி இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் உள்ளத்திலும் இனி எந்த காரியத்துக்கும் நீர் உணர்த்துகிற எந்த காரியத்துக்கும் தாமதம் பண்ணாதபடி உடனடியாக அதை செய்து முடிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.